ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இப்போ இந்த கோயில் வந்து எப்போ ஆரம்பிச்சதுங்கய்யா?
சுமார் ஒரு 27 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம்.
27 வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கங்கே வீட்டுக்குள்ள போய் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு போடுவேன், யாகம் போடுவோம்.
யாகம் போடுறது.
வீட்லேயே போய் அவங்க வீட்லேயே வச்சு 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 போட்டுக்க தெரிஞ்சேன்.
ம்.
அப்போ இங்கேயே பெர்மனெண்ட்டாக போட ஆரம்பித்தோம்.
ம்.
எப்பண்டா 1979 கார்த்திகை மாதம் தொடங்கிட்டோம் துவக்கம்.
துவக்கம். ம். அப்போ கோயில் வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டீங்க.
முன்னாடி ஆரம்பிச்சோம், எல்லாம் ரெடி பண்ணிக்கல கோயில் ஆரம்பித்தோம்.
ம். அப்போ வந்து பூஜை முறைகள் வந்து ஒவ்வொரு வீடுகளாக சென்று நீங்கள் வந்து செஞ்ச காலங்கள் அப்போ.
வீட்டுக்குள்ள போய் கூப்பிட்டு கூப்பிட்டு செய்வோம். உன் நோயை குணப்படுத்துறேன், நீ எதுவுமே எனக்கு பணம் தர வேணாம், நோயை இப்போ ஓசி ஃப்ரீ வேலை, இலவசமா.
ம். ம். ஓ, இலவசமாக அந்த வேலையை செஞ்சிருக்கீங்க.
நோய் சரியாயிடுச்சா எதுவுமே தர வேணாம், நோய் குணம் சொல்லிட்டு போயிருங்க வந்து அப்படின்னு
ஏன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பூஜை முறைகளுக்கோ மருந்து முறைகளுக்கோ விலைவாசி ரொம்ப குறைவாக இருந்துச்சு.
குறைவா இருந்துச்சு.
அதன் காரணமாக வந்து அன்னைக்கு இருந்த எல்லாமே செஞ்சு கொடுத்தீங்க.
ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துருவோம், பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க
இன்னையோட நிலைமை பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு ஒரு பத்தி பாக்கெட்டோ சூட பாக்கெட் வாங்கினா கூட 50 ரூபா குறையாம வேணும் இன்னைக்கு.
போட முடிஞ்சிச்சு.
அந்த அளவுக்கு இன்னைக்கு காலகட்டங்களில் விலைவாசி உயர்வாயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி சுய சிகிச்சை முறையில் நீங்கள் கொண்டு வரீங்க.
இப்போ ஆமாம் இருந்தாலும்
மருத்துவ முறையில இருந்தாலும் சரி, பூஜை முறையில இருந்தாலும் சரி, தேவைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மக்கள்கிட்ட வாங்கிட்டு ஒரு சிகிச்சையை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. இப்போ இந்த கோயில் வந்து எதனால நீங்கள் இங்கே ஆரம்பிச்சீங்க? என்ன?
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நிறையா வந்து எங்கள் நண்பர்கள்லாம் நிறைய நோய்களை சும்மா சரி பண்ணி விட்டுக்கே போகணும் ஃப்ரீயாகவே.
ம்.
அவங்களாம் சேர்த்து வசூல் பண்ணி நீங்கள் எதுக்கு இங்கே உட்காந்து கட்டடத்தை கட்டி உட்காந்து யாகத்தை போடுங்க வாரங்க போகலாம் செய்யுங்க.
ஒரு இடத்துல உட்காந்து அமர்ந்து அளவு சிகிச்சை பாருங்க.
அவங்களா பணம் கொடுத்து அவங்களா நம்மளை இதில் மாட்டி விட்டாங்க. சரிட்டேன்.
அதாவதுயா இப்போ ஒரு என்ன விஷயம் அப்படின்னா, அன்னைக்கு அந்த பழமொழி தெரிஞ்ச எங்க காலத்துல தெரிஞ்ச காலத்துல சொல்லுவாங்க, ஒரு மனிதனா இருந்தாலும் சரி நோய்க்கு பார்க்கணும் பேய்க்கு பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
அதுக்கான விளக்கத்தை மட்டும் நீங்க மக்கள் இன்னைக்கு இருக்க மக்களுக்கு நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது நோயின்றது பேயின்றது பேயின்னு கிடையாது. பேயின்றா ஆவியோட சொல்லுவாங்க.
ம்.
அப்படிலாம் உலகத்தில் கிடையவே கிடையாது.
சரி.
இன்னைக்கு காளி எடுத்துட்டா 1008 காளி இருக்கு.
ம்.
முனீஸ்வரன் எடுத்துக்கிட்டா பல ஆயிரத்தி எட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களிலுமே இருக்குது. மகாராஷ்டிராவில் பார்த்துருக்கேன், கேரளாவில் பார்த்துருக்கேன், ஆந்திராவில் பார்த்துருக்கேன், குஜராத்தில் பார்த்துருக்கேன். இதெல்லாம் சொன்னால் நம்ப எல்லாத்தையுமே பரவலாக இருக்குது. இந்த ஒரு 5-6 மாநிலத்தை இது இந்த சந்தனக்கட்டை வீரப்ப இந்த இடம் என்னன்னா என்ன மாநிலம்? மகாராஷ்டிராவா? அது கர்நாடகா.
கர்நாடகா கர்நாடகா கர்நாடகா
அங்கேயும் போய் யாகம் போட்டிருக்கேன், அங்கேயும் இருக்கு. கேரளாவில் பார்த்துருக்கேன், ஆந்திராவில் பார்த்துருக்கேன், குஜராத்தில் பார்த்துருக்கோம். எல்லாமே போய்க்கிருக்கு. அது பாட்டுக்கு நிறைய அந்த இடத்துல எப்படி இந்த எறும்பு போடுற மாதிரி ஒரு போக்கில் போய்க்கிருக்கு.
காளியோட ஆக்கிரமிப்பு.
காளி மாதிரி முனீஸ்வரன்னு சொல்கிறவங்க அதே மெயினாக எல்லாத்தையுமே பாதிச்சிருக்கு.
ம். ம்.
ஆண்களையும் பாதிக்குது, பெண்களையும் பாதிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
ம்.
ஒரு பெண்கள்கிட்ட முதலே நுழைஞ்சிடும். இவங்க பூ வச்சு நீட்டாக சின்ன வயசுல போகலாம், ஒரு 15 வயசுல போகலாம், ஒரு 18 போகலாம், 20 வயசுல போகலாம். டக்குன்னு இவனுடைய அந்த வாசத்துக்கு அது கட்டுப்படக்கூடிய தன்னுடைய கரெக்டாக அப்படியே அவ உடம்புல போய் ஏறி இருதயத்தில் கனெக்ட் ஆகிடும். அப்போ இருதயத்தில் கனெக்ட் ஆகணும்னு என்ன செய்வாங்கன்னா, அவ இருக்கு அங்கேயே இருக்கும். அதுக்கு பின்னாடி திருமணத்துக்கு பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிள்ளை குணமே வேற குணத்திலேயே பண்ணியிருக்கும். உண்மையான குணம் இருக்காது. ஒரு போதை அடிச்சு விட மாதிரி நிதானம் இல்லாம. இதே ஒரு காலத்தில் இந்த பிள்ளை சேர்ந்து விவகாரத்தில் நடந்திருக்கு, தற்கொலைகளாக நடந்திருக்கு. தற்கொலை காரணம் ஐயா ஜாலி பண்ணி இந்த பிள்ளை தற்கொலை பண்ணி ஆத்மா கூட கூப்பிட்டு இருக்கோம். இதெல்லாம் உண்மையான ரீசன். ஒரு பிள்ளை தற்கொலை பண்ண மாட்டேங்கன்னு சொன்னா இந்த பிள்ளை பண்ணுமா? பண்ணாது. இந்த பிள்ளை சந்தோஷமா போய் பண்ணும்.
கட்டாயம்.
அதையும் நிறைய பேட்டி கேட்டு என்னங்கம்மா உனக்கு தற்கொலை பண்ண ஆசையா இருக்கான்னு. ஆமா பாய், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. பொறுமா, கண்டிப்பா தீய சக்திதான் காரணம்.
ஒரு மனமாற்றத்துக்கு காரணம் ஒரு தீய சக்தி தான்.
மனமாற்றம் பண்ணி அவங்களை தற்கொலை பண்ண வச்சுக்கணும். இவங்கெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
அந்த நேர காலத்துக்கு கொண்டு வந்துடுவாங்களா?
கொண்டு வந்து அந்த ரெக்குக்கு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை தற்கொலை பண்ண விட்டுருவோம். இதெல்லாம் சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. இல்லை அந்த பிள்ளை தான் சரியில்லாத பிள்ளை போய் தற்கொலை பண்ணிக்கிச்சு, கெட்ட பிள்ளைன்னு. இது பொதுமக்கள் தெரிய முடியாமல் படாத பாடுபடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்பத்தில் வம்பு இருக்கும், விவகாரம் பண்ணும், கணவன் மனைவி பிரச்சனை வரும்.
இது தீய சக்தி தான் காரணம்.
தீய சக்தி தான் காரணம் 100க்கு 100. அந்த பிள்ளை ஏதாவது ஒன்று பிரச்சனை குணைக்கிறேன், அப்புறம் போட்டு அடிப்பாங்க, மாட்டிக்கிட்டுவாங்க, பல பஞ்சாயத்து வந்துடும், விவகாரத்தை ஆகி நிறைய வந்து 100க்கு 99% இதான் நடத்துது. நம்ம அனுபவத்தில் பார்த்த வந்து ஒரு 35 வருஷம் 40 வருஷமா பார்த்த வந்து அந்த அனுபவம் வந்து.
இப்போ ரோட்ல நடக்கிற விபத்துக்கெல்லாம் காரணம்
அதுல இன்னொரு காரணம் இருக்கு. ஒரே இடத்துலயே பாருங்க, நிறையா ஆக்சிடென்ட் ஒரே இடத்துல.
ஆமா சொல்லுவாங்க, இதே இடத்துல 2-3 ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, தொப்பு மேடு
இதே பாருங்க, இந்த இடத்துல போய் ஆண்டி வெட்டி தேனி ஆண்டி வெட்டி போகிற இடத்துல போய் தேனி ஆண்டி வெட்டிக்கும் போகிற இடத்துல ஒரு பெரிய ஓடை இருக்கு.
கனவா
அதுக்கு மேலே பக்கம் நிறைய ஆக்சிடென்ட் சொன்னேன், எங்களுக்கு பார்க்க போயிட்டு வண்டி இருக்கு. ஆனால் போனால் பெரிய தீசக்தி குறுக்கடிக்கு தென்விடலாம் இந்த பக்கம்.
ரோட்டுக்கு அதுக்கு இந்த பக்கம்
அதான் போய் பாட்டே விட்டேன். என்ன காரணம், ஏன் ஆக்சிடென்ட் அடிக்கடி வருது?
ம்.
அப்போ அது விபத்து பண்ணி ஆத்மா கூட்டு போகிறதா ரெடி பண்ணணும்.
ஓஹோ
டிரைவர் எப்படிப்பட்ட ஸ்டேரிங் எப்படி திருப்பி விட்டு போயிடும். இது சொன்னால் நம்புவாங்களா?
ஓ ஆ.
லேசாக ஸ்டேரிங்கை சொல்லிட்டு ஒரு ஆட்டி ஆட்டி விட்டா போதும். அடிச்சு எத்தனை பஸ் விசாரிச்சு பாருங்க. ஆண்டி வெட்டி தேனி ஒரு ரோட்டில் பெரிய உடனே இருக்கான், அந்த இடத்துக்கு ஆக்சிடென்ட் நிறைய நடக்குமா என்னன்னு கேட்பா, கரெக்டாக நடக்குது.
இது தவிர்க்க அவங்க என்ன செய்யணும்?
அந்த இடத்துல அதுக்கு வேண்டிய ஒரு மரத்தை வச்சு அந்த மரத்தை இருப்பா ரோட்டை கடக்க வேணாம் அப்படின்னு சொல்லணும்.
மரத்தை வச்சு அவங்கள நிப்பாட்டி வைக்கணும்.
நிப்பாட்டி வச்சு இங்கே இருப்பா, அந்த பக்கம் ரோட்டை கடக்க வேணும், இப்போ சேதப்படுத்தக்கூடாது. தனியாக அங்கே 10 அடி 20 அடி 50 அடி தெக்க யாராவது கிளம்ப ஒரு மரத்தை நட்டு அதை உற்பத்தி பண்ணி விட்டோம்னா அங்கேயே இருக்க ஜாலி பண்ணிக்கிட்டோம்.
அந்த காலத்தில் அதுக்கு தான் மரம் வச்சிருந்துருக்காங்க.
மரம் வச்சிருக்காங்க, ரோட் சைடு பூரா மரம் வச்சிருக்காங்க.
ம். அந்த காலத்தில் அதுதான்.
இதுல என்ன ஒரு பிரச்சனைடா, வீடு இல்லாதவங்க என்ன செய்வாங்க? பிளாட்ஃபார்ம் போய் படுக்க முடியும். அங்கே யாரும் வந்து அடைஞ்சு பண்ணி அங்கே படுக்க முடியும். வீட்டுக்கு அவங்க வீட்டில் லாக் பண்ணி படுத்துக்குவாங்க.
ம்.
அதுபோல் அது தன்னால் தெரியுது பாவம் என்ன செய்யும் சொல்லுங்க பாப்போம்.
என்ன செய்யும்? அதான்.
இப்படி ஒன்று ஜாலி பண்ணிக்கிட்டு பொழுது போக்கு.
ம்.
அதுக்காக வடக்கிருந்து வரதா ரோட்டுக்கு வடக்க வைக்கணும் மரம், தெற்கிருந்து வரதா ரோட்டுக்கு தெக்க வைக்கணும்.
ம்.
அதுக்கு எதிர்ப்பாங்க தனியாக வச்சு நிப்பாட்டி உங்களுக்கு ஒரு வீடு கொடுக்குற மாதிரி இருக்கும் பழம் வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு அங்கே ஜாலி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் உண்மையிலேயே நடக்கக்கூடியது.
ம்.
செஞ்சு செஞ்சு உடனே செக் பண்ணிக்கிட்டு சீசக்தியும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் அதெல்லாம் என்ன ஒன்று எனக்கு மேலேன்றாங்க.
ம். ம்.
லேசாக போகும் டூ வீலர் மீது தள்ளி விட்டுக்கிறோம்.
ம்.
கையை பிடிச்சி ஒரு சொல்லி விடும், கீழே போய் இடிச்சு போவாங்க. ஆக்சிடென்ட்டுக்கு 100க்கு 75% இதுதான் காரணம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் இதை நம்ம இடத்த பார்த்து இடத்த பார்த்து வாகனங்களை ஓட்டி ஓட்ட முடியாது. இப்போ வாகனம் ஓட்டிட்டு போகிறவங்களுக்கு சேஃபாக இருக்கிறதுக்கு உங்கள் சைட்லேருந்து என்ன சொல்லுவீங்க இந்த வழக்கு?
இதுகளுக்கெல்லாம் என்னன்னா கருங்காலின்னு ஒன்று இருக்கு. அந்த கருங்காலியை பூஜை பண்ணி சின்ன கருங்காலி
இன்னைக்கு எல்லாருமே எங்கே பார்த்தாலும் கருங்காலி மாலை தான் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரிஜினலுங்களா?
ஒரிஜினல் கருங்காலியா இருக்கணும்ல, அதை பார்த்துக்கலாம், பார்த்தாலே கண்டுபிடிச்சிடுவோம்.
அது ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம? ம்.
மிஷின்லாம் கடைய முடியாது, பாசியாக செய்ய முடியாது, கட்டையத்தே வைக்கணும்.
அப்போ நீங்கள் போட்டுருக்கிறது எல்லாமே அவங்க போட்டுருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் கிடையாது,
ஒரிஜினல் இருக்கு, ஒரிஜினல் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது, நிற்காது.
பண்ண முடியாது. ம்.
ஸ்டீல் மாதிரி அது சராசரியாக ஓடி போயிடும்.
சரிங்க. அப்போ உங்கள்கிட்ட கருங்காலியா ஒரிஜினல் இருக்குங்களா?
கருங்காலி எவ்வளோ வேணுமோ வாங்கலாம், இருக்கு வாங்கலாம்.
இருக்கு. சரிங்க. அது என்ன முறைப்படி என்ன பண்ணணும் அதுக்கு?
நம்ம என்ன செய்யணும்னா சதுரம் அந்த கட்டையை சும்மா சின்ன சுண்டு வர அளவுக்கு ரெடி பண்ணி சதுரமா இந்த பக்கம் இந்த பக்கம் பூன் பிடிச்சி சாடி சென்டரில் வெளியில் பூன் பிடிச்சி அதை ஓட்டையை போட்டு க்ளீனாக வச்சுக்கிட்டு கருங்காலியை ஒரு 50,000 பூஜை பண்ணுவோம். பண்ண அதுக்கு உயிர் உண்டாயிரும் கருங்காலி. அது காவலுக்கு ரெடியாக இருக்கும்.
அப்போ நீங்கள் பூஜை பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், பூஜை பண்ணி கொடுப்போம், கட்டிக்கலாம்.
அதை வண்டியில் வாகனங்களை கட்டிக்கலாம் அவங்க. ம்.
அதே மாதிரி பஞ்சபூத்த மந்திரம் சொன்னாலே உங்களுக்கு வராது, விபத்தை காக்குங்க, கண்டிப்பாக விபத்தை காக்கும்.
ம். ம். இல்லை, சில பேருக்கு மந்திரங்கள் சொல்ல முடியாத நேரங்கள்லாம் இருக்கும்.
முடியாட்டி கருங்காலி கண்டிப்பாக விபத்து
கருங்காலி அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது பூஜை முறையான செஞ்சது தான் கருங்காலி தான் நம்ம அதில் வைக்கணும்.
பண்ண முடியும்.
ம்.
அது செக் பண்ணிக்கே போகலாம், கரெக்டாக வேலை செய்தா செய்யலாம் செக் பண்ணிக்கே கொடுக்கலாம்.
அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும். ம்.
இது 100க்கு 100 உண்மை.
ம்.
சும்மா பேருக்காக ஒன்று செய்யறான், பேருக்காக போது நிறைய பேர் இதையும் செய்கிறாங்க. நம்மளால் செய்யக்கூடாது. நம்மளுக்கு பெர்மனண்டாக அந்த தொழில் இல்லையே.
ம்.
நம்ம இதை அடிஷனாக தானே பயன்படுத்திக்கிறோம் அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக.
ம். ம். ம்.
கண்டுபிடிச்சி உண்மையான நண்பர்கள் யாரோ அவங்களுக்கு சொல்லிட்டு போனால் அவர் காலங்காலமாக பாரம்பரியாக 10 பேருக்கு நல்லா செஞ்சுட்டு போகிறாங்க. உண்மையான ஆளா இருக்கணும்.
ம். ம்.
சும்மா பேருக்காக செஞ்சேன் போனேன் வந்தேன் அதெல்லாம் உலகத்தில் நடக்காது.
ம். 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 ம்.
உண்மை ஒன்று வேணும்.
ம்.
அதுக்குத்தான் வேதாத்திரி மகரிஷி சொல்றாரு, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ என்ன அது காரணம் அப்படின்னா, நம்மளையும் வாழ்த்துறாரு. சமூகத்தினுடைய 82 லட்சம் உயிர் பிராணிகள் இருக்கு, 82 லட்சம் உயிர் பிராணிகள் இருக்கும், அவங்களையும் வாழ்த்து சொல்றாரு. அதே வையகம் இருக்கு, 82 யோனி பேதங்கள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களையும் சேர்த்து வாழ்த்துங்கன்றாரு. எப்படின்னா இதுல முக்கியம், ஏன் அவங்களாம் வாழ்த்தாட்டினா அவங்க எனக்கு சண்டைக்காரங்கவாங்க. சரி இருக்கட்டும், நம்ம ஒரு பிஸ்கெட் வாங்கி உட்காந்து ஒரு ஹோட்டல் கழி சாப்பிட்றேன். சின்ன பிள்ளை 3 வயசு பிள்ளை வருது, இதே மூஞ்சியை பார்த்தா என்ன செய்யலாம்? மனசு எப்படி வரும் நம்மளுக்கு?
குழந்தைக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும்.
எப்படியாவது பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருவோம். சண்டைக்கார பிள்ளையா அது நமக்கு தேவையில்லை, யாரு பிள்ளையோ அது நமக்கு தேவையில்லை. ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்குற மனசு நம்மளுக்கு வரணுமா வரக்கூடாதா?
கட்டாயம் வரும்.
அப்ப 82 லட்சம் யோனி பேதங்கள் நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? வேதாத்திரி மகரிஷின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஏன் சித்திரை எடுத்து பூரா பிரிச்சு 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 கணக்கு எடுக்கிறாரு. ஒவ்வொரு சித்தரும் எப்படி எப்படி இருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்லி அப்புறம் பிரிச்சு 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 கணக்கு கொடுத்துருக்காரு. வாழ்க வையகம். இதுல இன்னொரு தப்பு பண்றோம் பார்த்தீங்களா? என்ன பண்றோம்டா, தண்ணி நம்மளுக்கு எவ்வளவு உபயோகப்படுத்து சொல்லுங்க. என்னென்ன விஷயத்துக்கு? நல்ல விஷயத்துல கெட்ட விஷயத்துக்கு பயன்படுதா படலையா? நம்ம உயிரை காப்பாத்துதா காப்பாத்தலையா?
கட்டாயம். நீரின்றி அமையாது உலகு.
வாயில வள்ளுவர் சொல்லிட்டு போடல, யாரு கடைபிடிச்சது இல்லையே. ஒவ்வொரு நேரமும் அந்த தண்ணி குடிக்கும் போது கூட கங்கா நதி, காவேரி நதி, இந்த நதிகளை பூரா சொல்லி நம்ம தலையிலிருந்து ஊற்றும் போது அந்த நதியா மாறும். நம்ம குளிக்கிற தண்ணி கோதாவரி, சரஸ்வதி இவங்கெல்லாம் கூப்பிட்டு குளிக்கும் போது அவங்க நதி மாதிரி நினைச்சு ஒவ்வொரு கப்பா மொந்து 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 முதல் ஊற்றிக்கணும். நிச்சயமா யாராவது கேட்பாங்களா? இவன் வேலையை உள்ள வேலையை செய்ய முடியல, இவங்க வேற கோதாவரியை கூப்பிட சொல்லுவா, சரஸ்வதியை கூப்பிட கேட்க, இதெல்லாம் வேளாண் போட அப்படின்றாங்க. சொல்லி பார்த்தோம், கேட்கல. சரி, அடுத்து அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம குடிக்கிற தண்ணியை வாச்சி யாரும் மனசார பஞ்சபூத்துல இது ஒரு கணக்கு, நமக்கு முக்கியமான கணக்கு. கெங்காம்மா உன்னை இப்போ சாப்பிட போறேன் கொடுக்கணும் மூஞ்சி யாராவது சாப்பிட்டுக்காங்களா? வாழ்க, நன்றி, ஏதாவது சொல்லலாம்.
தண்ணின்னு கடிச்சா குடிச்சா போதும்னு நினைக்கிறாங்க.
இப்படி நம்ம தப்பு தப்பா பண்றோம். அது அதுக்கு ஆண்டவன் அந்த பொறுப்பு கிடையாது. நம்ம ஏன் தப்பு தப்பு தண்ணி குடிக்கிற தண்ணி எங்க கொஞ்ச நேரம் 1 கிலோமீட்டர் நடந்து போங்க வெயில்ல, என்ன செய்யும் போது என்ன தேவை? தண்ணி தேவை. அது குடிக்கும் போது கொண்டா கொண்டாங்க தண்ணியை குடிக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்ப நன்றி சொல்லிருக்காங்களா யாருக்காச்சும்? அந்த தண்ணி வேற யாருக்கு சொல்லுங்க, தண்ணிக்கு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
கண்டிப்பா சொல்லணும்.
எங்கா ஏமா உனக்கு நன்றிமா, அது சொல்றதே கிடையாது.
நன்றின்ற வார்த்தையை மக்கள் மறந்துட்டாங்களே.
நன்றின்றதே கிடையாது. இவங்க என்ன சொல்றாரு தெரியுமா? ஹலோ ஹலோன்னு அர்த்தமே தெரியல யாருக்கும். பாவம் சித்திரங்களையும் சொல்றாரு. ஹலோன்ற நரகம் அர்த்தமா? நம்ம செல்ல பேசுறோம்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட நான் பேச போற ஹலோ அப்படிங்க, நரகம் அப்படின்னு அர்த்தம். வாழ்க வயம்னு சொல்லு, இல்லை கெங்காமான்னு சொல்லு, கெங்காதேவின்னு சொல்லு, சரி வணக்கம்னு சொல்லலாம், நன்றின்னு சொல்லலாம்.
வணக்கம் வணக்கம் கூட சொல்லலாமே.
இது தப்பு கிடையாது. நம்மளே இது ஏற்கனவே நம்ம பாரம்பரியம் இப்படி சொல்லி கொடுக்க ஹலோ ஹலோ ஹலோன்னு. இதெல்லாம் எப்படிப்பட்ட தவறு தெரியுமா? காலையில் 6 மணிக்கு நம்ம தப்பு பண்ண ஆரம்பிச்சிடறோம். ஹலோ நல்லா இருக்கீங்களா? இப்போ கேட்டு மட்டும் நல்லா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி கேட்பான். அப்போ நன்றி சொல்றதுக்கு யாருமே இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. தண்ணி குடிக்கிறோமா? நன்றி. இந்த தண்ணிக்கு ஒரு நன்றி. நான் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து தண்ணி தேவை, பாவம் ஒன்றும் முடியல, நான் தண்ணி தாகம்னா நடக்க முடியாது.
தண்ணி கொடுக்கணும் தான் நன்றி சொல்றாங்களே.
தேவையில்லை, தண்ணியை தண்ணி குடிக்க போகிறோம், அவ்வளோ முழுங்க போகிறது இல்லையே.
தண்ணியை தானே கொடுக்குறோம். தண்ணிக்காரருக்கு நன்றி சொல்ல முடியாது. அது கெங்கா எங்கேயுமே கிடக்க ஓசி தானே, காசு கொடுத்து வாங்கலையே. யார் வீட்டில் ஓசியை வாங்கி குடிச்சிட்டு போலாமே, அதுக்கு நன்றி சொல்ல வேண்டியது. தண்ணிக்கு மட்டும் நன்றி சொல்லி போகலாம். அதுவே நம்ம ஆப்போசிட்டாக செய்யணும். அவருக்கு தேவையில்லை. அவங்க விலைக்கு வாங்கி நம்ம தராங்க. ஊற்று தண்ணியோ கிணறு தண்ணியோ குழா தண்ணியோ பிடிச்சி கொடுக்க போறாங்க. அவருக்கு நன்றி தேவையில்லையே. இப்படி ஒரு முந்தைய காலத்தில் பார்த்தீங்களா, நான் சின்ன பையனா இருப்பேன், பூமியை தொட்டு வணங்குவேன்.